Hi friends, this is AHMED, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா ரயில் நகரில் நிற்கிறோம். ரயில் நகரில் ஒரு எட்நூற்றம்பது சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு அழகான புது வீடு பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கும். எனக்கு பின்னாடி இருக்க வீடு தான் இது. பிராண்ட் நியூ பில்டிங்கு. எனக்கு பின்னாடி இருக்க வீடு தான். நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். ஸோ இதோட பட்ஜெட்டு டீட்டெயில்ஸு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். வாங்க நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு தான் வந்து கிழக்கு பார்த்த வீடு.
வீட்டுக்குள்ள போகிறோம்.
இது பிராண்ட் நியூ பில்டிங்கு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம்.
அஞ்சடி ஹைட்டில்
கீழே ஒரு போர்ஷன், மாடியில் ஒரு போர்ஷனாக இருக்குது.
கீழே ஒரு போர்ஷன், மாடியில் ஒரு போர்ஷன் இருக்காங்க. இதை நம்ம விட முடியும்.
ஜெனுனான ஏரியா. எந்த நேரமும் இந்த ஏரியா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இது ஒரு கார் பார்க்கிங். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டுக்குள்ளே போயிட்டோம். இப்போ நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோரில் நிற்கிறோம். செகண்ட் ஃப்ளோரில் இது ஒரு ஹெட் ரூமு, வாட்டர் டேங்க்லாம் இங்கே வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து அக்சஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல எல்லாம் மொட்டை மாடி இது. இந்த இடத்துல வேணாலும் ரெண்டு ரூம் போடலாம். இது மொத்தம் வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுர அடி இடம். அதில் வந்து ஒரு தொள்ளாயிரம் சதுர அடியில் பில்டிங் போட்டிருப்பாங்க. இந்த பார்க்கக்கூடிய இந்த காலி இடம் இப்போ தனியாக கூட நம்ம வாங்கிக்கலாம். இது ஒரு ஐநூறு அறுநூறு சதுர அடி இருக்கும். இந்த வீடு மட்டும் எடுத்துக்கிட்டாக்க ஒரு அறுபது லட்சத்துக்கு நம்ம எடுத்துடலாம். காலி இடத்த தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை காலி இடத்த சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து ஹை ரூஃபிங் சிஸ்டம் இது. இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வர போகிறோம். ஃபுல்லாக எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க. இந்த டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மேட் ஃபினிஷிங், இன்னும் க்ளீனிங் கூட பண்ணலை. ஒர்க்கு முடிஞ்சு இப்போ தயார் நிலையில் இருக்குது. இப்போ பாலிஷ் மட்டும் பாலிஷ் ஒர்க் மட்டும் பெண்டிங் இருக்குது, பண்ணி கொடுத்துருவாங்க. அறுபது லட்ச ரூபா பட்ஜெட்டில் நமக்கு காட்டூர் பகுதியில் இடம் கிடைக்காது, வீடு கிடைக்காது. ஏன்னா குடியிருப்பு மத்தியில் இருக்குது. பக்கத்துலேயே மூணு நாலு ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ். இந்த வழியாக தான் நம்ம வந்து அந்த அந்த மொட்டை மாடி பார்த்தோம் இல்லையா, அதை அக்சஸ் பண்ணணும். இப்போ அது லாக்கில் இருக்குது, நம்ம அங்கிட்டு போக முடியல. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வரோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ரூமு, பாத்ரூம் இருக்கும். இது வந்து ஒரு காமன் பாத்ரூமு. இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள கார் பார்க்கிங்கோட உள்ள என்ட்ரன்ஸு. இது இந்த கதவு வந்து பியூர் தேக்கில் போட்டிருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளே போகிறோம். உள்ள நுழைஞ்சோடனே ஒரு ஹால். ஒரு ஒரு சின்ன ஃபேமிலி அழகாக தங்கலாம். சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு. ஒவ்வொரு போர்ஷனும் இது வந்து கிரவுண்டில் தனியாக நம்ம ஸ்டே பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரையும் செகண்ட் ஃப்ளோரையும் சேர்த்து ஒரு ஆளுக்கு நம்ம வாடகை விட முடியும். நம்ம இல்லை ஒரே ஃபேமிலி வேணாலும் இருக்கலாம். நம்ம பக்கத்தில் கடைகள் எல்லாமே ரொம்ப ரஷ்ஷான ஏரியா. இந்த ஏரியாவில் நமக்கு வீடு கிடைக்காது, இந்த இந்த பட்ஜெட்டில் கிடைக்காது. ஸோ இப்போ வந்திருக்கு, அது புது வீடு வந்திருக்கு. ஸோ இது இன்னும் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் ஆகலை, எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. ஜஸ்ட் க்ளீனிங் ஒர்க் மட்டும் பெண்டிங் இருக்குது. விருப்பம் இருந்துச்சுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கலாம். இதோட பட்ஜெட் வந்து அறுபது லட்சம் தான். தொள்ளாயிரம் சதுரடி இடத்துல ஒரு பத்து சதுரத்தில் வீடு போட்டு ஏரியா அட்மாஸ்பியர் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ கம்மியான விலையில் வந்திருக்கு. விருப்பம் இருந்துச்சுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.